ஹாய் LOVE_BIRDS, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
நம்ம இன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறோம். அதாவது அண்ணா லட்சு அண்ணா கோயில் குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறோம்.
யாரோட குலதெய்வம் கோயில் அப்படின்னா,
ப்ளஸ் அது போக இவங்க குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம். அது போக திருச்செந்தூர் போகிறோம்.
ஆமாம், திருச்செந்தூர் வந்து இன்னைக்கு போகிறோமான்னு தெரியலை.
ஆமாம்,
மேபி சான்சஸ் இருக்குது. என்னங்கிறத வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
சுபாவோட அவுட்ஃபிட்டு ம் ஜம்ம அழகா இருக்கே, ஜம்ம அழகா. ஓகே, வெளியே ஒருத்தன் அழுதுகிட்டு இருக்கான், அவனையும் போய் பார்த்துடலாம். ரெடி ஆகிட்டான். தர்ஷன் அழுகுறான். மாமா ரெடி ஆயிட்டாரு. இப்போ அப்பா மட்டும்தான் மேலே இருக்கு. அப்பா வந்தோடனே கிளம்பிடலாம். குளிச்சுட்டு இருக்காரா? அவரோட மிதக்கும் ரதம் ரெடி ஆகிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதுதான். செம்மையா மழை பெய்யுது வெளியே.
வீடியோ பார்ப்பாங்களா இருக்கும்.
இல்லச்சு நம்ம ஏத்து வண்டி நிக்கலச்சு.
போகிற ரோடு இது முரம்பு. நம்ம இங்கே தான் சாப்பிட போகிறோம். சின்ன கடை, சூப்பராக இருக்கும். ஆனால் சாப்பாடு முரம்புல நல்ல கடை இது. சாப்பிட்டுட்டு மாமா கோயிலுக்கு இங்கிட்டு போகணும், பார்க்கலாம். முடிஞ்சிட்டு இப்போ கோயிலில் மாலையை மாட்டிட்டு அடுத்து நம்ம ஊரில் இருக்கிற நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போக வேண்டியதான். இது வந்து சோழச்சேரியில் வந்துட்டு மருதுடையார் என்ற மருதப்ப சுவாமி பூஜை நடந்துகிட்ருக்கு. இதுக்கப்புறம் நம்ம நம்ம ஊரில் போய் இது பண்ண வேண்டியதாக இருக்கும். நம்ம ஊரில் போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம வீடையும் காமிக்கலான் இருக்கேன். ராஜபாளையத்தில் இருக்க வீடை வந்துட்டு ரொம்ப நாளைக்கு முன்னாடி தங்கச்சி காமிச்சிருவா. சாரி, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தங்கச்சி காமிச்சிருப்பா. அப்படியே போய் இப்போ அதையும் பார்க்கலாம். சரி, பூஜைக்கு டைம் ஆகிட்டு நான் பேசுகிறேன். நம்ம வீடு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இதுதான் நம்மளோட வீடு, வசந்த மாளிகை. இது நம்ம சொந்த ஊர்.
இங்கே நான் படுத்து தூங்குவேன். பட்டு இப்போதைக்கு வீடு கட்ட ஆரம்பிக்கணும். பூஜை ரூமு, அப்புறமா கிச்சனு, அப்புறம் இருக்கா. அப்புறம் இதுதான் பெரிய பிக் ஃபேஸ். அப்புறம் இது பாத்ரூம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்புறம் அது பின்னாடி போகிற வழி, வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறது இப்படி தான் இருக்கும். அப்புறம் பின்னாடி இதுவே எங்களோட தான் தோப்பு வரும், அதனால அப்படியே விட்டு வச்சுருக்கோம். என்ன சுபா? சுபா வீட்டுக்கு ஃபஸ்ட்டு டைம் வாரா.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்காம்பா. இல்லை சுபா, இந்த கல்லுக்கு அந்த சைட்லேருந்து அருளுக்கு.
ம். பூமி பூஜை போட்டீங்களா? அது இன்னைக்கு ஆ.
ஆ அதான் இந்த கல்லுக்கு அந்த சைட்லேருந்து அது வரைக்கும் அருளுக்கு. மற்றதெல்லாம் குமாரனுக்கு. மலை நல்லா இருக்கா? சிவன் கோயில் நம்ம ஊரில் ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷம் ஐநூறு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பழமையான கோயில். அப்புறம் நம்மளோட குலதெய்வம் கோயில் வந்து அங்கே இருக்குது. செம்மையாக இருக்கும், உள்ளே போய் பார்க்கலாம். குலதெய்வம் கோயில், படவெட்டி ஐயனார் கோயில், செம்மையாக இருக்காரா? இன்னும் கோயில் டெவலப் பண்ணல, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. குமாரா சொல்லவா, அவன் வேலைக்கு போயிருப்பான்,
அண்ணன் இருந்தா வரும்.
வேலைக்கு போயிருப்பாங்க, சும்மா கூப்பிட்டு.
அப்புறம் அவ செல்லு வச்சிருக்காடா. சாமி இதுக்கு போ பிள்ளையார் தானே முத போடணும். இப்போ பிள்ளையாருக்கு பிள்ளையார் கும்பிட்டு தானே வருவோம்.
இதான் எங்கள் குலதெய்வம் கோயில்.
ம்.
இப்போ நம்ம வீட்டில் சாமியை கும்பிட்டுட்டு அங்கேருந்து திருச்செந்தூருக்கு கிளம்பியாச்சு. வேறு லெவல் ட்ரிப் ஆயிடுச்சு. இந்த இடம் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். திருச்செந்தூரில் போகிற வழியிலே இருக்குது, செம்மையாக இருக்கும்.
யாராச்சு இங்கடா இந்த பாலமே சின்னமா இருக்கு, அங்க நின்று போன் ஓட்டிட்டு இருக்கேன் பைக்கில். சின்ன பையன்.
ஃபைனலி திருச்செந்தூர் வந்தாச்சு.
ஏய் ஏய் கொடையில இருக்கணும்.
ஃபேமிலியாக எல்லா எல்லாருமே வந்துட்டோம். ஒரு கொடையெல்லாம் மொத்த ஃபேமிலியும் நிற்கிது.
ஏய் மழை பெய்யுது. ஏய் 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 ஆ ஆ
காலா
வா
ஸோ எல்லோரும் கோயிலுக்குள்ளே போக போகிறாங்க. இவன் என் கூட தான் இருக்க போகிறான்.
வர முடியாது, கோயிலுக்குள்ள வர முடியாது.
ஃபர்ஸ்ட் நடுங்குறேன், தள்ளி வா.
அதனால ஆமா
என்ன சொல்லுவா, கழட்டி விடுறீங்களோ?
ஆமா, நம்ம கொம்ப பாரு அதுக்கு மாட்டுக்கு.
கோயிலில் பெயிண்டிங் வேலை நடக்குன்னு நினைக்கிறேன். சரி அங்கே போய் காட்டுறேன். எல்லாம் நடந்து போயிட்டுருக்கோம். வேறு லெவல். ஆனால் முருகரண்ணா பார்க்க போகிறது இல்லை, வேறு வழி இல்லை. செம ஸ்பாட்டுண்ணே. அவங்க உள்ளே போயிட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. நம்ம வெளியே நிற்கிறோம். செம்ம கூட்டமாக இருக்குது. உள்ள பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். செம்ம கூட்டம், செம்ம மழை, வேறு லெவலில் இருக்குது. பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்க, அதான் தெரியும்னு நினைக்கிறேன். செம்ம கூட்டம் பாருங்க. தண்ணி வேறு லெவலில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆனாலும் குழியில் யாரும் விடுறதா இல்லை. இவனும் நம்ம மாதிரியே சாப்பிட்டு உடம்பு போட்டான்னு நினைக்கிறேன். அந்த போகிறான் பாருங்க, பெடாக்ஸ் ஆடிக்கிட்டே. உள்ளே இருக்கார் முருகர். நம்ம போகக்கூடாது, காமிக்க முடியல. ஈரோடி
செமையா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
அப்பா மழை எப்படி வருது.
ஆ கால் நனைக்க கூடாது ஏன்டா?
ஆமாம், வெளியே செம்மையாக மழை பெய்யுது. மழையோட அப்படியே ஏதாவது சூடாக சாப்பிட்றலாமேன்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் திருநெல்வேலிக்கு. சாப்பிட்டு அப்படியே கிளம்பிடலாம். நைட்டு லேட்டாக தான் வந்தோம். இப்போ தான் எல்லாருமே எந்திரிச்சோம். நைட்டு ஒரு மணி ஆகிட்டு வர்றதுக்கு. ஸோ அதனால தான் வீடியோ எடுக்கலை. காலைல தான் எழுந்துச்சி எடுத்தேன். நைட்டு வந்தோடனே அப்படியே போய் பேன்னு படுத்துட்டேன். ஸோ இன்னொரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறோம். பாய்.